கரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கரூர் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மண்மங்கலம், கடம்பக்குறிச்சி, செவ்வந்தி பாளையம், வாங்கல் முனியப்பனூர், சேனப்பாடி, அரங்கநாதன்பேட்டை போன்ற முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பாஜக வேட்பாளர் வி வி செந்தில்நாதன் தாமரை சின்னத்திற்கு தீவிரமாக வாக்கு சேகரித்தார். இப்போது செய்தியாளர்களிடம் பேசுகையில் கரூர் பாராளுமன்ற தொகுதியில் தாமரை சின்னத்தில் தான் வெற்றி பெற்றால் இந்த பகுதியில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த பாடுபடுவேன் எனவும், மண்மங்கலம் பகுதியில் அதிக விபத்துகள் நடக்கும் பகுதியாக உள்ளது, அதற்கு தீர்வு காணும் வகையில் மதுரை டு சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் அணுகு சாலையுடன் கூடிய உயர்மட்ட மேம்பாலம் கட்டித் தருவேன் என பொதுமக்களிடம் உறுதியளித்தார். மேலும் கூறுகையில், நாளை ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கரூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் வி வி செந்தில்நாதன் ஆதரித்து பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா கரூர் தனியார் திருமண மண்டபத்திற்கு வருகை தர உள்ளார். மேலும் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
இன்னைக்கு இன்றைய பிரச்சாரம் கரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மண்மங்கலத்திலிருந்து, கரூர் கிழக்கு ஒன்றியத்துல மண்மங்கலத்திலிருந்து இன்னைக்கு பிரச்சாரத்தை மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம். நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, மக்கள் எழுச்சியோட மிகுந்த வரவேற்பு கொடுத்தாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய தேவை என்ன அப்படின்னா, ஒயின்ஸ் கடையை முழுசா மூடணும், எங்களை தயவு செஞ்சு காப்பாத்துங்க, ஒயின்ஸ் கடையை மூடணுங்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அதை கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் எங்களுடைய மாநில தலைவர் சொன்னதை போல முழுமையான டாஸ்மார்க் இல்லாத மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கி கொடுப்போங்கிற வாக்குறுதியை நாங்களும் சொல்லியிருக்கிறோம். அதனால தொடர்ந்து மக்கள் பணி, மக்களுடைய குறைகளை நேரடியாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அதை நாங்கள் செயல்படுத்தி கொடுப்போம். மக்களுக்கான ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியாகத்தான் இருக்க முடியும். அதனால எல்லா நல்ல திட்டங்களையும் மத்திய அரசு திட்டங்களும் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதை பத்தி மக்கள் பேசினாங்க. அதனால அடுத்து வருகின்ற காலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து திட்டங்களும் மக்களை சென்றடையும் வகையில பயனுள்ளதாக கண்டிப்பா இருக்குங்கண்ணா. அதே போல நம்முடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் நாளை நாளைய தினம் பன்னெண்டு பதினொன்னே முக்காலுக்கு கரூர் வர்றாங்கன்னா மிகப்பெரிய பிரமாண்டமான ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆஹ் நல்ல வரவேற்பு. ஆஹ் தேசிய தலைவர் வர்றதுனால எல்லாருமே நிர்வாகிகள் பொறுத்த வரைக்கும் மிக ஆர்வமாக இருக்கிறாங்க. கரெக்டா இந்த பீக் டைம்ல தேசிய தலைவர் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி கொடுத்து கரூர் பாராளுமன்றத்திற்கு கண்டிப்பாக நல்ல ரிப்போர்ட் வந்திருக்கு, உறுதியாக நான் கலந்து கொள்கிறேன்னு சொல்லி ஒரு நாள் நிகழ்ச்சிக்கு முன் ஒரு நாளுக்கு முன்னாடி சொல்லி நாளைக்கு வர்றாங்க. ஆஹ் அதனால பத்திரிகை நண்பர்கள் மக்களுக்கு இந்த செய்தியை தெரிவிக்கணுங்கிற கேட்டுக்கொள்றோம்.
நிகழ்ச்சி எங்க நடக்குதுன்னா திறந்த வெளி கூட்டமா இது கூட்டமா?
என்ன நிகழ்ச்சி, என்ன மாதிரி?
ஆனா நிகழ்ச்சி வந்து பிரேமஹால் கிரவுண்ட்ல தான் நடக்குது. பட் ஆனா ஷெட்டு போட்டு பண்றோம். மதியம் பன்னெண்டு மணிங்கிறனால வெயிலா இருக்கும் மக்களுக்கு அப்படிங்கறனால ஷெட்டு போட்டு பண்றோம்.
இல்ல, மேடை பிரச்சாரம் மட்டும்தானா இல்ல வெளியே எங்கேயாவது?
இல்ல இல்ல மேடை பிரச்சாரம் மட்டும்தான். ஜே பி நட்டாஜி அவர்களுடைய மேடை, வெளியில ஒண்ணு இல்ல, மேடை பிரச்சாரம் மட்டும்தான்.
எது பரப்புரை?